திருப்பூர் மாவட்டங்க, தாராபுரம் தாலுக்கா, பெரியகுமாரபாளையம் கிராமங்க. ஏற்கனவே நாங்கள் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, தோப்பு போட்டிருக்கோம். இது வந்து ஒரு 1000 அடி போர் ஓட்டியிருந்தால் தண்ணி கம்மியானதுனால இப்போ ரவிச்சந்திரன் சார் கூப்பிட்டு ஒரு போர் ஒன்று பாயிண்ட் ஒன்று குறித்து கொடுத்துருக்காரு. அவர் 700 அடியில் ஒரு பாயிண்ட்டும் மட்டமும் 950 அடியில் ஒரு மட்டமும் கன்ஃபார்மாக ஒரு 2 இன்ச்சு தண்ணி வருன்ட்டுருக்காரு. 1050 அடி வரைக்கும் ஓட சொல்லியிருக்காரு. நன்றி.
இப்போ சாரா அவங்க தோட்டத்துக்கு வந்து நம்ம பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். இந்த பாயிண்டில் வந்து நமக்கு கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டம் கிடச்சிருக்கு. ஒன்று 1.5 இன்ச்சு மட்டம், ஒன்று 2 இன்ச்சு மட்டம், இந்த மாதிரி மட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த 1.5 இன்ச்சு மட்டம் 700க்குள்ளே உடையிற மாதிரி இருக்குது. 2 இன்ச்சு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா 950 இந்த ரேஞ்சில் காட்டுது. ஒரு 100 அடி சேர்த்து 1050 வரைக்கும் சாரை ஓட சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு 2 இன்ச்சு தண்ணி இந்த இடத்துல கேரண்டியாக கிடைக்கும். அதுக்கு மேலே தண்ணி எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் அவங்களோட யோகத்தை பொறுத்தது. நல்ல பாயிண்ட் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு. தென்னை மரத்துக்கு தண்ணி பத்தாதனால தான் இப்போ கூப்பிட்டு பாயிண்ட் பார்த்துருக்காங்க சார்.
யூடியூப்பில் போட்டுருவேங்க அப்புறம்.
வந்து அப்புறம் வண்டி ஓடையிலையும் வந்து எடுத்து போட்டுருவாரு. தண்ணி வந்தது வசதி இல்லைங்க, வண்டி ரெடியாக இருக்கு.
வண்டி வர சொல்லுங்க. சரி.
இன்னைக்கு தேதி 11/8/2025. இன்னைக்கு தேதியில் இந்த பாயிண்ட் இன்றைக்கி காலைல பார்த்தோம். இப்போ உடனே வண்டி வந்துருச்சு, ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
டேய் தோன்ற சலக்கற.
கடையில் இருக்காது. இப்போ நம்ம எவ்வளோ பவுடரை போட்டோம், இப்போ அந்த தண்ணிக்கே ஒரு நிமிஷம் பார்க்கணும்.
இந்த பவுடர் பூரா மண்ணை மாதிரி வீட்டுக்கே தண்ணி இழுக்கும்.
ஆ ஆ
காடனோட வீட்டுக்கே வீட்டு
ஏன்னா மோட்டர் அளவுக்காம இழுக்கிறதுக்கு இது கடையில் வச்சுருக்காது.
அவர் வந்து உங்க இடத்துல இருந்தா 1020ல நிப்பாட்டுருவீங்க. ஏன்னா கீழே
1000 இருந்து.
இல்லைங்க, அவர் 1020 போறப்ப எல்லாம் நிப்பாட்டிக்கலாம மாதிரி குழப்பமாகி போச்சு அவருக்கு.
அனுபவம் 1200.
ஆ ஆ அப்படி மாறி மாறி போகுது இவர் தான். ஏன்னா அதாவது தண்ணியாகி போச்சுன்னா இப்ப மழை வர வரதான் இருக்குங்க. நம்ம எதிர்பார்த்தோம்னா இந்த 700 800 900க்குள்ளே தண்ணி வரும். ஆனா நாள் பட நாள் பட என்ன ஆகும்னா மட்டம் பூரா கீழே விழும். ஆ.